முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு மதுரை தெற்கு தொகுதி எம்.எல்.ஏ சரவணன் ஆதரவு தெரிவித்துள்ளார். கூவத்தூரிலிருந்து மாறுவேடத்தில் தப்பி வந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஏற்கனவே 6 அதிமுக எம்.எல்.ஏக்கள் மற்றும் அக்கட்சியைச் சேர்ந்த 11 எம்பிக்கள் ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் நேற்று இரவு அவரை மதுரை தெற்கு தொகுதி எம்.எல்.ஏ சரவணன் மற்றும் மதுரை மக்களவை தொகுதி உறுப்பினர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவித்தனர். இதனால் பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு அளித்த எம்.எல்.ஏக்களின் எண்ணிக்கை 7ஆகவும் எம்பிக்களின் எண்ணிக்கை 12ஆகவும் உயர்ந்துள்ளது. முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்த பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மதுரை தெற்கு தொகுதி எம்.எல்.ஏ சரவணன் தாம் கூவத்தூர் விடுதியில் இருந்து மாறுவேடத்தில் தப்பி வந்து முதலமைச்சர் பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவளித்ததாக கூறினார்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் மிகவும் விரும்பும் வகையில் அவர்களை ஆதரித்து அவர் தொடர்ந்து தமிழக முதல்வராக செயல்பட்டு அனைத்து மக்களுக்கும் நல்லது செய்வார் என்ற நம்பிக்கையில் மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் எங்கள் மாதிரி சாதாரண தொண்டர்கள், சாதாரண சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்னைக்கு அடைக்கப்பட்டு ரொம்ப அவமானப்பட்டு இன்று மாறு வேடத்தில் சாதாரண பெர்முடா டிஷர்ட்டோட நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தப்பித்து வந்தவன் நான்.
மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து தாம் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முடிவை எடுத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் கோபாலகிருஷ்ணன் தெரிவித்தார்.
முதல் ஜி என்பது எனது தகப்பனார் காலத்தில் நடைபெற்றதாக எடுத்துக்கொண்டால், 2G என்பது எனது சகோதரர் மறைந்து என்னை இந்த இயக்கத்திற்கு கொண்டு வந்து சேர்ந்தார். அவருடைய சரித்திரத்திலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை வழிநடத்தினார்கள். நாங்கள் என்றால் மூன்றாவது தலைமுறை. எங்களுடைய தலைவராக அருமை ஐயா OPS அவர்களை நாங்கள் எடுத்துக் கொள்வதற்கு சுயமாக இந்த இயக்கத்திற்கு வந்திருக்கிறார்கள்.